வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லும்போதே மண்ணை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய ஒரு அற்புதமான ராசி அப்படின்னே சொல்லலாம். மண்ணை ஆள பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் உங்களுக்கு எந்த ஒரு சொத்துமே இல்லைன்னா கூட இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க ஏதாவது ஒரு மனையோது ஒரு சின்ன நிலமாவது வாங்கக்கூடிய ஒரு அமைப்புள்ள ராசி இந்த விருச்சிக ராசி அப்படின்னே சொல்லலாம். எப்படியாவது கஷ்டப்பட்டாவது ஒரு 30-35க்குள்ளே இவங்க ஒரு நிலம் இவங்களுடைய பேரில் வாங்குவாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரர்களுடைய ராசி சின்னம் தேள் என்பதனால இவங்களுடைய மனம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் என்ன செஞ்சாலும் அவங்க மேலே ஒரு சின்ன குறையை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் சந்தேக குணம், அதோட கூட யாரையும் டக்குன்னு நம்ப மாட்டாங்க. அவங்கள பற்றி பல கோணங்களில் ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் பழகக்கூடியவங்களாக அந்த விருச்சிக ராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு உறவுங்கிட்டே ஒரு நண்பர்கிட்டயே பேசினா கூட அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு கொஞ்சம் நேரம் உட்காந்து அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் ஃபைனலாக ஒரு முடிவுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் அவங்ககிட்ட பேசக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். முதலாளியாகக்கூடிய ஒரு அமைப்புள்ள ராசி விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லலாம். திட்டங்களை தீட்டுகிறது, அதே மாதிரி நல்ல ஒரு ஆளுமை திறன் உள்ள ஒரு ராசி இந்த விருச்சிக ராசி. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால செல்வ செழிப்பே இல்லைன்னா கூட அதை பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். ஒரு நடுத்தர வயதெல்லாம் கட்டாயம் இவங்க ஒரு தொழில் அதிபராகக்கூடிய அமைப்பு, ஒரு குழுவோட தலைவராகவோ ஒரு டீம் லீடராகவோ ஒரு துறை தலைவராகவோ ஆகக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி இந்த விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எந்த மாதிரி பதவியில் இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தெரிவிங்க. பெரும்பாலும் உங்களுடைய கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு வளர்ச்சி இருக்கும், உங்களுடைய குழந்தைகள் பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒரு அளவுக்கு உங்களுடைய தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஏதாவது பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய தாய் வந்து ஒரு கடவுள் பக்தி நிறைந்தவங்களாக இருப்பாங்க. அதோட கூட நல்ல ஒரு வாக்கு சாதுர்த்தியம் படைச்சவங்க. பேச்சு, சொல், செயல் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ஒருத்தருக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா எப்படியாவது அதை நிறைவேற்றணும்னு தான் உங்களுடைய தாய் நினைப்பாங்க. அதோட கூட உங்களுடைய மனைவி, இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் ஒரு ஆணாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய மனைவி உங்களுடைய வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மனைவி மூலிமா ஏதாவது ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் உங்களுக்கு வரும். அவங்க நல்ல ஒரு அன்பு காட்டக்கூடியவங்களா, நல்ல ஒரு அமைதியான நபராக இந்த விருச்சிக ராசி என்பவர்களுடைய மனைவி இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த நவம்பர் மாத கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில செவ்வாய், சுகஸ்தானத்துல சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்துல குரு, தொழில் ஸ்தானத்துல கேது, லாபஸ்தானத்துல சுக்கிரன், விரயஸ்தானத்துல சூரியனும் புதனும். புதன் தற்போது வக்கரகம் அடைந்திருக்கிறார். கிரக அமைப்புகள் நம்மளுடைய விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துல இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்துல சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இருந்தது இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். எதிரிகளுடைய தொல்லையும் கொஞ்சம் குறையும். ஏன்னா ராசி அதிபதி ரொம்ப பலமா இருக்கிறார். உங்களுடைய ராசியிலே வந்து அமர்றது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதிரிகளுடைய தொல்லை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். யாரெல்லாம் உங்களுக்கு எதிராக செயல்பட்டாங்களோ அவங்களாம் உங்களுக்கு வழி விடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பான மாதமாக அந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கிய ரீதியாக இருந்த இடர்பாடுகள் வருகின்ற நாட்களில் சரியாகும். உங்களுடைய பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு தொழிலில், வியாபாரத்தில் ஒரு சில பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். எதிராளர்களுடைய தொல்லை கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். வருகின்ற நாட்களில் அந்த சிக்கல், பிரச்சனை, எதிராளிகளுடைய தொல்லை இதெல்லாம் கொஞ்சம் குறையும். போட்டிகளும் குறையும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். கடன் பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வந்துடும். வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களை இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்ற பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அந்த மாதம் அமைந்திருக்கு. மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். குடும்ப உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனை இருந்தது இல்லையா, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிற விருச்சிகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான வரன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். பிள்ளைகள் மூலிமா ஏதாவது பெருமைப்படுற மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அவங்க மூலிமா ஏதாவது ஒரு மதிப்பு, மரியாதை இதெல்லாம் கூடக்கூடிய ஒரு நாட்களை வருகின்ற நாட்கள் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரையிலும் எந்த ஒரு சின்ன வேலையுமே டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய அமைப்புள்ள ஒரு மாதமாக இந்த நவம்பர் மாதம் இந்த விருச்சிக ராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த உதவி கிடைக்காம தடைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்களா அந்த உதவியெல்லாம் கிடைக்கும். பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களுக்கு ரொம்ப அருமையான மாதமாக இந்த நவம்பர் மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். யாருக்கிட்டலாம் உதவின்னு கேட்குறீங்களோ அவங்களாம் உங்களுக்கு உதவி செய்வாங்க. நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உதவிகரமாக இருப்பாங்க. விளையாட்டு போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டிங்கன்னா கூட கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வகுப்பில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருங்க. சிதறல் போன்ற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். பாடங்களை படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய ஆசிரியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அவங்க மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் விளையாட்டு போக்கை கொஞ்சம் குறைச்சிட்டு கூடுதல் எஃபெக்டோடு கொஞ்சம் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தாலும் கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் ஓரளவுக்கு மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு விஷயத்தையுமே கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு வேகம் இருக்கிற அளவுக்கு கொஞ்சம் விவேகமாக யோசிக்க மாட்டீங்க. பிரச்சனைகளை பற்றி கொஞ்சம் அலசி ஆராய மாட்டீங்க. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டுரும். அதனால் முடிந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் அலசி ஆராய்ந்து ஒரு ஃபைனலாக முடிவுக்கு வாங்க. உங்களால் கரெக்டாக ஒரு முடிவு எடுக்க முடியல அப்படின்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்க கிட்ட மட்டும் ஆலோசனை கேளுங்க. ரொம்ப பொறுமையாக தான் ஒவ்வொரு முடிவும் எடுக்கணும். அவசரம் காட்டக்கூடாது. நிதானமாக தான் செயல்படணும். மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பாடத்தை படிக்கும்போது ஒரு முறைக்கு 2 முறை கூடுதல் கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. விளையாடும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன காயம் கீழே விழுறதுக்கான ஒரு சூழ்நிலையில ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படாது. விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எதுலேயுமே நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற காரியத்தெல்லாம் டக்கு டக்குன்னு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்க போகுது. ரொம்ப துணிச்சலாக ரொம்ப தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் ஈடுபடுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியும் நல்ல பாராட்டையும் இந்த காலகட்டத்தில் பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லலாம். எதுலேயுமே தயக்கம் காட்ட வேண்டாம், பயப்பட வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். திடீர் திடீர்னு உங்களுடைய தந்தையாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. மருத்துவ செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு பணம் வருமானம் இதெல்லாம் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்குது. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். என்ன புதிய ஆர்டர் கிடைக்கும் போது கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி பொருளாதார நிலைமை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. அதன் மூலிமா நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். ஒரு சிலருக்கு உயர் பதவியெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். கொஞ்சம் அனுசரித்து செல்றது ரொம்பவும் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். பிள்ளைங்க மத்தியில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். பிள்ளைங்க மூலிமா ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதோடு கூட குடும்ப உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்கள் ஆஞ்சநேயரை வழிபடுங்க. உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகும். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தயக்கம் காட்டுறீங்க இல்லையா, அது வந்து சரியாகணும் அப்படின்னா ஆஞ்சநேயரை வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் அதிகமாகும். அதோட கூட சனிக்கிழமையில போய் ஆஞ்சநேயரை வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபடுங்க. எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாகவே அமையும். நவம்பர் 9, 10ஆம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.